வானத்தையும் பூமியும் சகலத்தையும் படைத்த சர்வவல்லமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் இயேசுவை சொந்த இரட்சகர் ஏற்றுக்கொள்ளுகிற நீங்கள் ஓய்வு நாளை ஆசரிக்கிறது நிமித்தமாக உங்களுக்கு என்ன பலனாகிறது என்று பாருங்க. சபைகளுக்கு போகிறதுனால என்ன பலன் என்றால், வேதத்தை படிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் புஸ்தகத்துல பதினைந்தாம் வசனத்திலும் பதினாறாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் அப்படின்னு சொல்லுது, என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கிறது என்று சொல்கிறார். நீங்க சபைக்கு போனீர்களானால் கர்த்தருடைய வசனம் இப்படியாக சொல்கிறது, உங்களுடைய ஜெபத்துக்கு அவருடைய கண்கள் திறந்தவைகளா இருக்குமா, உங்களுடைய விண்ணப்பங்களை அவருடைய செவிகள் கவனிக்கிறவைகளா இருக்குமா. என் தேவ பிள்ளைகளே, அடுத்த வசனம் பார்க்கலாங்க. என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் இங்கே இருக்கும். அல்லேலூயா. பாருங்க, அவர் இந்த ஓய்வு நாளை அவர் வாசம் பண்ணுகிற ஸ்தலத்தை, சபையாக கூடி ஜெபிக்கிற இடத்தை அவர் பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார், அதை ஆசீர்வதித்திருக்கிறார். அவருடைய இருதயம் அங்கு இருக்கிறது. என் தேவ பிள்ளைகளே, நீங்க சபைக்கு போகாத நீங்க எத்தனை விண்ணப்பம் பண்ணாலும் அது கேட்கப்படாது. அவருக்கு கீழ்ப்படிந்து அறிஞ்சவர்களுக்கு. ஆனால் அவரை அறியாதவர்களுக்கு வேதம் சொல்லுது, சங்கீத புஸ்தகத்துல சொல்லுகிறது இப்படியாக, அவர் பரலோகத்தில் இருக்கிறார், பூமியில மனுபுத்திரரை யாராயிலும் ஜெபிப்பார்களா கூப்பிடுவார்களா என்று சொல்லி அவருடைய கண்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறதா. ஆனா ரட்சிப்பு பெற்ற உங்களுக்கு சபை இருக்கிறது, வழிபாடு இருக்கிறது, கட்டளைகள் இருக்கிறது, பிரமாணங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்க சபைக்கு போகலனாக்கா அது சாபமா மாறும். என் தேவ பிள்ளைகளே, உங்க சபைக்கு போயிடுங்க. போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஜஸ்ட் உட்காந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்துருங்க. காரணம் என்னன்னு கேட்டாக்கா, வேதம் இப்படியாக சொல்லுகிறது, உங்கள் ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமா இருக்கிறதா. பிறகு ஆலயத்துல அவருடைய கண்கள் எப்பொழுதும் இருக்குது, அவருடைய இருதயமும் அங்க இருக்குது என்று சொல்லுகிறது. பிறகு பாருங்க, இந்த சங்கீத புஸ்தகத்துல ஒன்று சொல்லுகிறது என்னன்னு கேட்டாக்கா, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறதாம். அல்லேலூயா. நீங்க கர்த்தருடைய பிள்ளையா இருக்கும்போது பாருங்க, அவர் கண்கள் நம்மளை பார்த்து, அவருடைய செவிகள் நம்மளை கவனித்து, அவருடைய இமைகள் நம்மளை சோதித்து அறிகிறது. ஒரு வசனம் சொல்லுகிறது, என் பிள்ளைகள் மேல யாராவது கை வைத்தீர்களானால், என் ஆலயத்தை கெடுத்தீர்களானால் நான் கெடுப்பேன் சொல்லுது. என் பிள்ளைகள் மேல கை வைத்தீர்களானால் என் கமியை, என் கண்மணியை தொட்டதுக்கு அர்த்தம் என்று சொல்லுகிறது. அவர் கண்மணி பாருங்க, அவருடைய அவர் இமைகளால நம்மளை நம்மளை ஆராய்கிற தேவன், விசாரிக்கிற தேவன் அப்படி இருக்கிறாரு. அவருடைய கண்மணியா இருக்கிறோம். அவருடைய கண் எப்படி இருக்கு தெரியுங்களா? வெளிப்படுத்தின விஷயத்துல அக்கினி ஜுவாலையா இருக்கிறதா. நீங்க பற்றி எரிகிற அக்கினி ஜுவாலை உங்களை எதுவுமே நெருங்காது, அசுத்தம் நெருங்காது, பில்லி சூனியம், மந்திர கட்டுகள், அநீதி எதுவுமே நெருங்காது. அப்படியாக நீங்க அவருடைய சட்டையின் மறைவில் இருக்கிறீங்க, அவருடைய கண்ணுக்குள்ள இருக்கிறீங்க, கண்மணியா இருக்கிறீங்க. என் தேவ பிள்ளைகளே, சபைக்கு போங்க, ஆலயத்துக்கு போங்க, அங்க வசனத்தை கேளுங்க, கவனிங்க, பிரமாணத்தை கடைப்பிடிங்க. கர்த்தர் உங்களுடைய உங்களோடு கூட இருந்து நீங்களே கர்த்தருடைய ஆலயமாக மாறுவீங்க. என் தேவ பிள்ளைகளே, அவருடைய கண்களும் செவிகளும் அவருடைய இருதயமும் அவருடைய இமைகளும் நம்மை விசாரிக்கிறவைகளா இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த செய்தி ஆசீர்வாதமா இருக்கட்டும். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகர் இது நிமித்தமாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளட்டும். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த மகா உன்னதமானவரே, பரிசுத்தம் உள்ளவரே, உம்முடைய கண்களும் உம்முடைய உம்முடைய செவிகளும் உம்முடைய இமைகளும் உம்முடைய இருதயம் எங்களையே சார்ந்திருக்குது என்று சொன்னீர். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். God bless you.